ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். கர்த்தர் மேல் அன்பு கூறுகிறவர்கள் எல்லாவற்றையும் ஜெயித்துக் கொள்வார்கள். ஆகவே ஆண்டவரை நோக்கி பாருங்கள். இன்றைய நாளில் உங்களுக்காக நான் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். என்னோடு உங்களிடம் வேதாகமம் இருக்குமானால் என்னோடு சேர்ந்து இணைந்து வாசித்துக் கொள்ளுங்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். அதாவது கர்த்தர் இந்த மனுஷன் ஆகிய யோசேப்போடு கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிறதை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும். சில பேர் சில விஞ்ஞானிகளை கவனித்து பார்ப்பீர்களான அவர்கள் சில கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பார்கள். அந்த கண்டுபிடிப்புகள் பரிசோதித்து பார்க்கும்போது அது என்ன செய்யும்? அது தோல்வி அடைந்துவிடும், அது வாய்க்காமல் போய்விடும். எவ்வளவோ பிரயாசப்பட்டு சில காரியங்களை மனிதர்கள் செய்வார்கள். ஆனால் முடிவிலே அந்த காரியங்கள் தோற்று போகும்போது அவர்கள் வேதனை மேல் வேதனை அடைந்து விடுவார்கள் இல்லையா? ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்று சொல்லப்படுகிறது. தேவன் உங்களோடு இருக்கிறாரா? சோதித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறாரா? ஜீவனுள்ள தெய்வம் உங்களோடு இருக்கிறாரா? அவர் உங்களை நேசிக்கிறார், நீங்கள் அவரை நேசிக்கிறீர்களா? உங்களுக்காய் அவர் தன் ஜீவனையும் கொடுத்த தெய்வமாயிற்றே. ஆகவே தேவன் உங்களோடு கூட இருந்தா நீங்க எதை செய்தாலும் அந்த காரியம் பாக்கியம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தன்னை குறித்து சொல்லுகிறார், தான் அனுப்புகிற வார்த்தை, அதாவது தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன காரியமாய் அனுப்புகிறாரோ அந்த காரியமாய் அது வாய்க்கும் என்றும், அது அந்த காரியத்தை செய்து முடித்துவிட்டு தேவனிடம் அது திரும்பவும் வெற்றியோடு திரும்பி வரும் என்றும் கர்த்தர் கட்டளையிட்டு சொல்லியிருக்கிறார். ஆகவே உங்களோட வாழ்க்கையிலே தேவனுடைய வார்த்தைகள் நிறைவேற வேண்டும் என்றால் தேவன் உங்களோடு கூட இருக்க வேண்டும். தேவன் உங்களோடு கூட இருக்கிறாரா என்பதை கவனித்து பாருங்கள். தேவன் உங்களோடு கூட இருக்கும் வேண்டுமானால் நீங்கள் தேவனை உங்களோடு அழைத்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் ஒரு தேவாலயத்துக்கு போகும்போது அங்கே தேவன் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். நாம் சொல்லுகிற இயேசு உங்களுடைய இருதயத்துக்குள்ள வாசம் செய்கிற தெய்வம், உங்களுடைய உள்ளத்துக்குள்ள இருக்கிற. நீங்கள் தேவாலயத்துக்கு போவீர்கள், அங்கே ஒரு ஒரு மணி தியாலம் அல்லது ரெண்டு மணி நேரங்கள் இருப்பீர்கள், அந்த ஆராதனையில் கலந்து கொள்வீர்கள், திரும்ப வீட்டை வந்து விடுவீங்க. தேவாலயத்தில் மாத்திரம் தேவனாய் அவர் இருக்கிறவர் அல்ல. அவர் ஏலோஹிம், அவர் எங்கும் நிறைந்த தெய்வமாய் இருக்கிறார். அவர் எல் சடாய், அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எங்கும் நிறைந்திருக்கிறார். ஆதலால் தேவன் முதலாவது ஒரு பில்டிங்குக்குள்ளே இருக்க விரும்பவில்லை, ஒரு தேவாலயத்துக்குள்ள வாசம் செய்ய விரும்பவில்லை. முதலாவது மனிதருடைய இருதயமே தேவாலயம். வேதம் சொல்லுகிறது, உங்களுடைய இருதயம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று. இப்போ மனுஷனுடைய இருதயம்தான் தேவாலயம். இந்த தேவாலயத்துக்குள்ள தான் இயேசு கிறிஸ்து தேவனாய் வந்து வாசம் செய்ய விரும்புகிறார். அவர் தேவாலயத்தில் தான் தேவன் இருப்பார். ஆகவே தேவாலயத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் போய் நீங்கள் அந்த ஆராதனையில் கலந்து கொண்டு கலந்து கொண்டு விட்டு நீங்கள் வீட்டை வரும்போது தேவன் இல்லாமல் வருகிறீர்களா? ஆலயத்தில் மாத்திரம் இருக்கிற தேவன் அல்ல அவர் இயேசு. அவர் உங்களுடைய இருதயத்தில் இருக்கிற தெய்வம். அவர் உங்களோடு எப்பவும் இருக்க விரும்புகிற தெய்வம். அவர் என்றென்றும் இருக்கிற தெய்வம், உங்களுக்குள்ளே என்றென்றும் இருக்கிறார். வேதம் அவரை குறித்து சொல்லுகிறது, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூடவே இருக்கிறேன் என்று சொன்னார். எப்ப வரை இயேசு உங்களோடு இருப்பாரா? இந்த உலகம் முடியும் வரைக்கும், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்றார். அவர் சகல நாட்களிலும் இயேசு உங்களோடு கூட இருக்கிறாரா? சோதித்து பார்க்க முடியுமா? இயேசு உங்களுக்குள்ள இருக்கிறத உணர முடியுமா? இயேசு உங்களோடு கூட இருந்தா உங்க நீங்க செய்கிற காரியம் எல்லாம் என்னவாம்? வேதம் சொல்லுகிறது, ஏ கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தர் ஒரு மனிதனோட இருந்தா தான் அந்த மனிதன் செய்கிற காரியங்களை கர்த்தரால் வாய்க்க பண்ண வைக்க முடியும். உதாரணமா பாருங்க, சிறு பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களில் அதாவது முதல் அதாவது ஆனா ஆவனாண்டு எழுத படிக்க வரும்போது அந்த பெரிய அந்த கரங்களை உள்ள தாய் அல்லது தகப்பன் அல்லது பாடசாலை ஆசிரியர் அந்த சிறு பிள்ளையினுடைய கரத்தை பிடித்து அந்த விரல்ல அவர்களுடைய கரங்களையும் வைத்து விரலையும் வைத்து அப்படியே ஆனாண்டு அப்படி எழுதி காட்டுவாங்க இல்லையா? அதே மாதிரி கர்த்தர் ஒரு மனுஷனோடு கூட இருந்தா ஒரு சிறு பிள்ளை எப்படி எழுத படிக்க பழக்க வைக்கிறார்களோ அதே போலத்தான் கர்த்தர் ஒரு மனுஷனோட கூட இருக்கும்போது கர்த்தர் தன்னுடைய கரத்தை அந்த மனுஷனுடைய கரத்தோடு வைத்து அவன் செய்கிற காரியத்தை கர்த்தர் அவனை கொண்டு செய்வித்து அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுகிறார். இப்படித்தான் இன்றைய நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளை தேவன் வழி நடத்துகிறார். இந்த தேவன் உங்களோட வாழ்க்கையில இல்லாவிட்டால் நீங்க செய்கிற காய் காரியங்கள் வாய்க்காமல் போய்விடும்.
காரணம், கர்த்தர் உங்களோடு இல்லை. இன்றைய நாளில் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்தா நீங்க செய்கிற காரியம் எல்லாம் பாக்கியம், எல்லாம் பாக்கியம், எல்லாம் வெற்றி பெறும், எல்லாம் ஜெயம் கொள்ளும். ஏனென்றா உங்களை பழக்க வைக்கிற கர்த்தரா இருக்கிறார் அவர். ஒரு சிறு பிள்ளை எப்படி ஆனா எழுத பழக்க வைக்கிறார்களோ அவங்களோட பெற்றார் அல்லது ஆசிரியர், அதே போலதான் தேவன் உங்களுக்கு கூட இருந்து உங்களுடைய கரங்களை பிடித்து பழக்கி வைத்து உங்களுடைய கரங்களை ஆசீர்வதித்து நீங்க செய்வதையெல்லாம் பாக்கிய பண்ணுகிறார். நீங்க கையிட்டு செய்கிறது எல்லாம், உங்களோட கையினால என்னென்ன காரியங்களை செய்கிறீங்களோ அத்தனையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். காரணம் என்னவென்றால் கர்த்தர் உங்களோடு கூட இருந்தே உங்களுடைய காரியங்களை செய்வித்து அதை கர்த்தரை ஆசீர்வதித்து கர்த்தரே அதை வாய்க்க பண்ணி விடுகிறார். எவ்வளவு அற்புதமான தேவன் பாருங்க. இப்படி உங்களோடு கூட இருக்கிற இந்த தெய்வத்தை அறிந்திருக்கிறீங்களா? இந்த தெய்வம் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் இயேசுங்கிற பேர்ல இந்த உலகத்துல மனிதனாய் அவதரித்து இந்த உலகத்துல வாழுகிற எல்லா மக்களுடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தன் சரீரத்துல ஏற்று அவர் சிலுவை மேலே சுமந்து தீர்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய சிரசிலே முள்முடி சூடப்பட்டு அவர் சவுக்கினால் அடிக்கப்பட்டு அவருடைய சரீரம் கிழிந்து தொங்கினது. அவருடைய முகத்திலே காரி துப்பினார்கள். எங்களுடைய நிந்தைகள், அவமானங்கள், பாவங்கள், சாபங்களை இயேசு இப்படியாய் சுமந்து தீர்த்த ஒரு தெய்வம். மனிதனை படைத்த தெய்வத்தை மனிதன் இப்படியாய் சித்திரவதப்படுத்தினான். ஏன்? நீங்களும் நானும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்பதற்காய் இயேசு நம்முடைய பாடுகளை தன்மையில் சுமந்து கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் உங்களுடைய பாவத்துக்காய் என்னுடைய பாவத்துக்காய் மரித்து இந்த மனுக்குலத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்து மனுக்குலத்தை பாவத்திலிருந்து விடுதலையாக்கும்படி தேவகுமாரனாய் இந்த பூமிக்கு இறங்கி வந்த தெய்வம் உங்களை நேசிக்கிறார், உங்களை அன்பா இருக்கிறார். நீங்க செய்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் வாய்க்க பண்ண வேணுமானா இந்த தெய்வம் உங்களோடு கூட இருக்க வேண்டும். மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த தெய்வம். எல்லாருடைய கல்லறை மூடப்பட்டிருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துடைய கல்லறை மாத்திரம் இன்றைக்கு திறந்திருக்கிறது. இந்த தெய்வம் உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானால் நீங்க செய்கிறதெல்லாம் பாக்கியம். இதுவரையும் செய்ததெல்லாம் தோற்று போயிட்டே. என்ன காரணம்? இந்த இயேசு இல்லாதது. இன்றைய நாள் இந்த இயேசுவை நான் உங்களுக்கு அறிவித்திருக்கிறேன். இந்த இயேசு மரண உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலே மரணத்துக்கு பிற்பாடும் உங்களுக்கு ஒரு பரலோக ராஜ்யத்திலே உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஒரு வீட்டை கட்டி வைத்திருக்கிறார். அங்கே உங்களை கொண்டு போய் உங்களோட ஆத்துமாவை சேர்த்து என்றென்று நித்தியமாய் மகிழ்ச்சியாய் நீங்க உங்களை உருவாக்கின தெய்வத்தை பார்த்து பழகி அவரோடு வாழும் பாக்கியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். எவ்வளவு நல்ல தெய்வம் பாருங்கள். மரணத்துக்கு பிற்பாடும் உங்களோடு கூட இருக்கிற தெய்வம், மரிக்க முதல் இந்த பூமியில வாழ நாட்கள்லையும் உங்களோடு கூட இருக்கிற தெய்வம். இந்த தெய்வத்தை தங்களுக்கு கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளதென்று வேதம் சொல்லுகிறதல்ல. இந்த இயேசு உங்களோடு இருக்கிறாரா? இருந்தால் செய்கிற காரியம் பாக்கியம். நான் இப்பொழுது செபிக்க போகிறேன் உங்களுக்காக.
நீங்கள் இந்த இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ண வேணுமானால் அவரை உங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதற்காய் நான் ஒரு ஜெபத்தை சொல்லுகிறேன், என்னோடு இணைந்து ஜெபியுங்கள். அன்புள்ள பரமபிதாவே, உம்முடைய சொந்த குமாரன் இயேசுவை என் உள்ளத்திலே நான் இப்பொழுது சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். அன்புள்ள இயேசுவை எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். என் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. எனக்காய் சிலுவையில் பட்ட உம்முடைய பாடுகளுக்காய் நான் நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவி என்னை பரிசுத்தமாக்கி உம்முடைய பிள்ளையாய் மாற்றும். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இரும். இதுவரையும் என்னோடு நீர் கூட இராததுனால, நான் உம்மை அறியாததுனால நான் செய்த காரியங்கள் எல்லாம் வாய்க்காமல் அதுவே எனக்கு தோல்வியாய் மாறி என்னை அழித்து விட்டது. இதோ இந்த நிமிஷம் முதல் இயேசுவே, நீங்க என்னோடு கூட இருந்து நான் செய்கிற எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிற கிருபைக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நான் இப்பொழுது உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால் இந்த செய்திகளை கேட்க செய்திகளை கேட்ட பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரை நீங்க கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அவர்களோடு கூட இருந்து அவங்க நித்திய ஜீவன் நீங்க கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அவர்கள் அவர்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றை நீங்க வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். அவருடைய காரியங்கள் வாய்க்கிறது நிமித்தம் கர்த்தர் தங்களோடு கூட இருக்கிறார்கள் என்று அவர்கள் அறிந்து உணர்ந்து உமக்கு நன்றி சொல்லத்தக்கதாய் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அப்படி நீங்க செய்கிறதற்காய் நன்றி செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த நாள் முதல் நீங்க செய்கிற காரியங்கள் ஒவ்வொன்றும் வாய்க்கும். கவலைப்படாதிருங்கள். ஆமேன்.